கடந்த இரண்டு தசாப்தங்களாக தவறான நோக்கங்களுக்காக அணிதிரண்டவர்கள் மக்களின் பணத்தை ஈவிரக்கமின்றி கொள்ளையடிப்பதற்கு வீதி அபிவிருத்தி திட்டங்களை பயன்படுத்திக் கொண்டனர். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வீதி அபிவிருத்திக்காக ஸ்தாபிக்கப்பட்ட மகநகம நிறுவனத்தை இருபது ஆண்டுகள் பூர்த்தியாவதற்கு முன்னரே முடிவுக்கு கொண்டு வர நேரிட்டதன் மூலம் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொள்ளையின் அளவை புரிந்து கொள்ள முடியும். வீதி அபிவிருத்தி எனும் போர்வையில் இடம்பெற்ற மோசடிகளுக்கு அதிகாரிகள் மாத்திரமன்றி தனியார் நிர்மாணத்துறை நிறுவனங்களும் உடந்தையாக செயற்பட்டுள்ளமை கணக்காய்வுகளின் போது வெளிக்கொணரப்பட்ட சந்தர்ப்பங்களோ ஏராளம். இத்தகைய மோசடிகளுக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மற்றும் ஊழல் மிகு ஒப்பந்த நிறுவனங்கள் தண்டனைகளிலிருந்து நழுவிச் செல்வதையும் காண முடிந்தது. எனினும் இந்த அவலட்சணமான போக்கிற்கு முற்றுப்புள்ளி வைத்து வரலாற்றில் முதற் தடவையாக நான்கு முன்னணி நிர்மாணத்துறை நிறுவனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டன. கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வந்துள்ள புதிய தேசிய பெருகை வழிகாட்டல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏற்பாடுகளுக்கு அமைய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. கருப்பு பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ள நிறுவனங்களில் ஒரு நிறுவனம் மூன்று வருடங்களும், இரண்டு நிறுவனங்கள் ஒரு வருட காலத்திற்கும், அடுத்த நிறுவனம் ஆறு மாதங்கள் கடக்கும் வரையிலும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் கீழ் வருகின்ற எவ்வித ஒப்பந்தத்தையும் நேரடியாகவோ உப ஒப்பந்தக்காரர்கள் ஊடாகவோ பெற்றுக்கொள்ள முடியாது. மத்திய அதிவேக வீதி அபிவிருத்தி ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்வதற்காக போலியான தகவல்களை வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் இந்த நான்கு நிறுவனங்களில் மூன்று நிறுவனங்கள் குற்றமிழைத்துள்ளமை அம்பலமாகியுள்ளது. அமைச்சு மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானம் வீதி அபிவிருத்தியின் போது முறையாக நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டியதை உறுதிப்படுத்துவதற்கு வழிவகுத்துள்ளது. அமைச்சு சரியான பாதையில் பயணித்தாலும் அதன் கீழுள்ள வீதி அபிவிருத்தி அதிகார சபை இன்னமும் பழைய போக்கில் தான் தோன்றித்தனமாக செயற்படுவதை காண முடிகிறது. இந்த கடிதமும் அதனையே உறுதிப்படுத்துகிறது. இந்த கடிதத்திற்கமைய நாளை முதல் இருபத்தி ஓராம் திகதி வரை இந்தியாவில் நடைபெறும் வீதி பாதுகாப்பு தொடர்பான பயிற்சி பாடநெறிக்கு அதிகார சபையால் தெரிவு செய்யப்பட்டுள்ள இருவரில் ஒருவர் நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியவர் என பரிந்துரைக்கப்பட்ட ஒருவராவார். மட்டக்களப்பு மகளடி தீவிலிருந்து பண்டாரியா வெளி வரை செல்லும் வீதியின் அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விரிவான விசாரணையை அடுத்து அதிகார சபையின் உள்ளக கணக்காய்வு பிரிவு கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் திகதி குறித்த பரிந்துரை அடங்கிய அறிக்கையை அதன் தலைவரிடம் கையளித்தது. சக்தியின் தேடல் ஏற்கனவே வெளிக்கொணர்ந்த வகையில் இந்த வீதி அபிவிருத்தி பணிகள் ஊழல்கள் நிறைந்த ஒன்றாகும். இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் ஒருவரான இந்திய பயிற்சிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள இந்த அதிகாரிக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஆசீர்வாதம் எவ்வளவு கிடைத்துள்ளதென்றால் ஆரம்ப விசாரணையின் பின்னர் இடைக்கால பரிந்துரையூடாக மட்டக்களப்பில் இருந்து களுத்துறைக்கு வழங்கப்பட்ட இடமாற்றத்தை களுத்துறைக்கு பதிலாக பொலொன்னறுவைக்கு மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இது அவரும் பொறுப்பு கூற வேண்டிய மற்றுமொரு வீதியாகும். இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நாளை சக்தியின் தேடலில் எதிர்பாருங்கள்.